ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தக்காளியை கொஞ்சம் அதிகமாக போட்டு சிக்கன் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு மசாலாவை ரெடி பண்ணிக்க போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காவை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு இஞ்சும் பூண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட பேஸ்ட் இருந்துச்சுன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சிக்கன் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கான மசாலாவை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அடுத்ததாக ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அது இதோட ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக மல்லித்தழையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததாக நான் பார்த்தீங்கன்னா இந்த குழம்புக்கு ஒரு எட்டு தக்காளி எடுத்திருக்கேன். இதையும் நம்ம பார்த்திங்கன்னா அரைச்சிட்டு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா தேங்காயெல்லாம் எதையுமே அரைச்சி ஊற்றாமல் இந்த மாதிரி தக்காளியை கொஞ்சம் அதிகமாக அரைச்சி ஊற்றி செய்யும்போது பார்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். லைட்டாக அந்த ஒரு புளிப்பு தன்மையோடு பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நான் குக்கரில் தான் வைக்க போகிறேன். அடுத்ததாக ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா மெலிசாக கட் பண்ணிவிட்டு அதை இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வர வரைக்கும் இந்த மாதிரி வதக்கிடலாம். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை அதோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். அடுத்ததாக சிக்கனை பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை ஃபுல்லாக வடிய வச்சுட்டு இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணதும் கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் எப்போவுமே சிக்கன் குழம்பு வைக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் மூணுலேருந்து நாலு கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிப்பேன். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா இதை அவாய்ட் பண்ணிடுங்க. சிக்கன் மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதில் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். அடுத்ததாக அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை இதில் சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். கூடவே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. உப்பு காரம் எல்லாம் சரி பார்த்துட்டு மூடி போட்டு விட்டுறலாம். மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா இந்த ஸ்டீம் ஃபுல்லாக இறங்குனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. சும்மா கம கமன்னு தக்காளி சிக்கன் குழம்பு ரெடி. கடைசியாக இதில் கொஞ்சமாக மல்லித்தழையை தூவிட்டு அப்படியே இதை சர்வ் பண்ணிங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக இந்த டேஸ்ட்டை யாருமே மறக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு நல்லா டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.